வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். மஞ்சள், இது இஞ்சி, இப்படி ரெண்டையும் சேர்த்து தான் பானையில் சுத்தி.
சுற்றி காட்டுற சம்பு 100 ரூபா.
இந்த ரெண்டும் வந்து 100 ரூபா. இஞ்சி
சூரியனுக்கு படைக்கிற படைக்கிறதான் ஒரு கிலோ அரிசி கேட்டாலும் போட்டு அதை முத்தத்தில் பொங்கி படைக்கிற அது ஒரு பட்சத்தில் சிறப்பு.
5000 ரூபா, 7 கிலோ பாருங்க. ஆனால் மக்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம், ஏன்னா மக்கள் என்னென்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்றதை நாங்கள் மக்கள்கிட்ட கேட்போம். அண்ணா, இந்த பழங்கள் எல்லாம் இப்போ இந்த பொங்கல் சீசன்ல எதுவும் விலை கூடி இருக்கா, குறைஞ்சிருக்கா?
பொங்கல் சீசன்ல எல்லாம் விலை கூடி தான் இருக்குது. கதலி எல்லாம் கடும் விலையில இருக்குது.
என்ன விலையில இருக்கு?
160 ரூபாயில 120 ரூபாயிலேருந்து 160 ரூபா வரைக்கும் இருக்குது கதலி.
ஆ
இதெல்லாம் 60 ரூபா 70 ரூபா 80 ரூபா பல மாயம் போகுது கதலி விலை.
ஆ இந்த பொங்கல் டைமில் வந்து கதலி தான் விலை கூடுறது தானே? உங்களுக்காக வந்து என்னன்னு சொல்கிறது, தேவை அதிகமாக இருக்கைகளை வந்து இந்த பொருள் வந்து விலை கூடும் தானே?
பார்த்தீங்களா, முந்திய விட நல்ல க்ரௌட் வருது இப்போ.
பொங்கலுக்கு கதலி வாழைப்பழங்கள் எல்லாம் வந்து குவிஞ்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் பாருங்க, பொங்கலுக்கான கரும்புகள் எல்லாமே வந்து
நாளாந்தான் ஏதோ இழுத்து கொண்டு போகிறாங்க. சம்பந்தப்பட்டாக்கள்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவு ஒன்று தரணும்
இந்த ஒரு கிலோ 200 ரூபா. இதுதான் சொல்கிறேன் குஞ்சு கத்திரிக்காய். இங்கே பாருங்க, சைஸை பாருங்க, 100 ரூபா ஒரு கிலோ.
என்ன நாளைக்கு இப்போ என்ன பிள்ளைகளும் இதை பார்த்து செய்யணும்.
கண்டிப்பா
எனக்கு ரெண்டு.
நாங்கள் சந்தை குத்து எடுத்தாங்க.
சந்தை குத்தே எடுத்தானீங்களா? ஆ சரி சரி. அப்போ இந்த முறை எப்படி இருக்கு பொங்கல் வியாபாரங்கள் எல்லாம்?
இன்னும் வியாபாரம் நாளை இதில் தெரியும் நாளைக்கு.
பொங்கல் நல்ல பொங்கலா?
நல்ல பொங்கல். ஆ ஜனம்.
சூப்பர் டேஸ்ட். 40 ரூபா ஒரு கட்டு. ஆ இது இந்த வாசத்துக்கு போடுற பாருங்க புதினா 80 ரூபா இருக்கு. எல்லாரும் வேண்டி சாப்பிடுங்க, எல்லாம் மலிவாக தான் இருக்கு. பாருங்க, இதான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூ உங்களுக்கு தெரியும், வெங்காயத்துக்கு மேலே வர இது வந்து இப்போ தான் வெங்காயம் வர்றபடியே அது கொஞ்சம் விலை கூட. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் நிற்கிறோம். இந்தியாவிலையும் ஒரு திருநெல்வேலி இருக்குது, யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு திருநெல்வேலி இருக்குது. திருநெல்வேலியில் நிற்கிறோம். இப்போ இங்கே வந்து பொங்கல் வியாபாரங்கள் எப்படி இருக்குது, அதோட வந்து பொங்கல் மக்களுடைய நிலவரம் எப்படி, அதோட வந்து மரக்கறிகளும் என்ன விலையில் விற்கிது, பழங்கள் வந்து பொங்கல் டைம் பண்ணால் விலை கூட விற்கும், அப்போ பழங்களும் என்ன விலைன்றதில் தான் நாங்கள் இந்த காணொலியில் முழுமையாக சொல்ல போகிறோம். அப்போ இப்போ வந்து எல்லாமே A to Z பார்க்க போகிறோம். இப்போ பொங்கல் பானை என்ன விலை விற்கிது, பழங்கள் என்ன விலை விற்கிது, மரக்கறி என்ன விலை விற்கிதுன்றதை பற்றி பொங்கலுக்கு முதல் நாளுக்கு முதல் நாள் இன்றைக்கு தேதி வந்து சரியாக பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி நான் வந்து உங்களுக்கு எடுத்து இந்த காணொலி போட போகிறேன். என்ன நிலவரத்தில் இருக்குன்றதை பார்ப்போம். முக்கியமாக வந்து இதில் டிராஃபிக்காக இருக்குது, போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க, எங்களை பிடிச்சி எழுதினாலும் எழுதி விட்றாங்க, க்ளீன்ஸ் எல்லாம் அங்கே போய்கொண்டு இருக்கு. ஓகே, முழுமையாக நாங்கள் பார்ப்போம்.
செய்ய வேண்டுது என்ன. இந்த முறை கொஞ்சம் பீச்சா போகும், பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வடிவாக பொங்குவாங்க.
என்ன காரணம்
என்னண்டா இதெல்லாம் சரியான கஷ்டப்பட்டு சனங்க மழைகள் இதுகள் பொருளாதார பிரச்சனையால் கஷ்டப்பட்டு அவர் பிடி கொண்டு பெறணும் பண்ணுறதுக்காக இந்த முறை பொங்குவாங்க. கட்டாயமாக எந்த ஆக்களும் பொங்குவாங்க, பிரச்சனை இல்லை.
நீங்கள் என்ன இப்போ வியாபாரத்தில் ஈடுபடுறீங்களா?
நான் எனக்கு வெத்தலை கடை கிடக்கு திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கு. அப்போ இது சும்மா பார்ட் டைமாக செய்து பழகிட்டு.
இது இஞ்சி மஞ்சள் என்ன?
ஓ, இஞ்சி மஞ்சள் கட்டாயமான உண்டு.
ஆ ஓ
அப்போ இது செய்து பழகிட்டு அப்போ அதுக்காக நாங்கள் செய்கிறோம், மற்றபடி இல்லை.
ஆ ரைட். நீங்கள் ஹோல்சேலாக கொடுக்குறா இல்லை சில்லறை?
ஓ, ஹோசியாக கொடுப்போம், சில்லறையும் கொடுப்போம்.
இது என்ன விலை என்ன இஞ்சி மஞ்சள்?
இது ரெண்டும் சேர்த்து 100 ரூபா இஞ்சியும் மஞ்சளும்.
ஆ
ஹோசி இல்லைன்னா அது பல விலைக்கு இப்போ ஒரு விலை, கொஞ்சம் நேரம் ஒரு விலை, ஒரு விலையில் கொஞ்சம் மாறுபடும்.
ஆ
சின்ன வேலை கொஞ்சம் நாளைக்கு மழை வலிச்சா ஓகே, நல்ல பிஸ்னஸ் நடக்கும்.
பிஸ்னஸ் நடக்கும். மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்களே இந்த வருஷம்?
மக்கள்கிட்ட கொஞ்சம் காசுகள் புழக்கம் குறைவு இருந்தாலும் மாறி பொங்க பார்ப்பாங்க, ஒரு விடிய காலம் பெறணும் பண்ணுறதுக்காக.
என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அவங்களுடைய
ஓ, அந்த இதுகளை விடாங்க, சமுதாயங்களை விட மாட்டாங்க, சின்னதாக செய்வாங்க.
சம்பிரதாயம்.
என்னென்னா மக்கள் என்ன மீளையில் நாளாந்தான் ஏதோ இழுத்து கொண்டு போகிறாங்க. சம்பந்தப்பட்டாக்கள்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவு ஒன்று தரணும். எல்லாருமே ஒத்துழைச்சி தான் காய்ச்சி பேசி பயந்து கொண்டு இருக்காமல் முன்னுக்கு போய் சம்பந்தப்பட்டார்கள்ட்ட கேட்டு ஒரு மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவிகளை செய்தால் நல்லா கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் ஒரு நல்ல நடக்குமென்று.
கண்டிப்பா
சம்பந்தப்பட்டார்கள் இதை பார்த்தா வந்து அவைகள்ட புல் காட் பேக்கை பண்ணி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை தரணும். கணக்க கதைச்சா கணக்க கதைக்கலாம்னு என்னென்னு சொன்னால் எங்களுக்கு எல்லா மக்களும் நல்லா நடக்குமென்னு தான் இருக்கிறாங்க. அதை வந்து உதாசீனப்படுத்தாமல் நல்ல செய்தால் நல்லா.
நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஏன்னா இப்போ நல்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
அப்படியா? நீங்களும் பொங்குறது ரெடி ஆயிட்டீங்களா?
ஓமாம், நன்றியா.
சரி, ஓகே, நன்றி அண்ணா, நன்றி நன்றி. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி, யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மரக்கறி மார்க்கெட்டடிலாம் நிற்கிறோம். நாளைக்கும் இருப்பாங்க. நாளைக்கு நாளை தானே பொங்கல். இப்போ நாளைக்கும் இருப்பாங்க. வேணுமெண்டா வந்து இந்த பொங்கல் பானையில் வந்து வேண்டி எல்லாருமே வந்து பொங்குங்க. ஆனால் மக்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம், ஏன்னா மக்கள் என்னென்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்றதை நாங்கள் மக்கள்கிட்ட கேட்போம். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த
சுத்தி பானையை சுத்தி.
பானையை சுற்றி கட்டுறது முக்கியமாக வந்து பொங்கைகளை வந்து இஞ்சி மஞ்சள்.
ஓ, இது ஒரு சம்பிரதாயம்.
இதில் எதன்னா இஞ்சி எது மஞ்சள் அண்ணா?
இது மஞ்சள், இது இஞ்சி
இது மஞ்சள், இது இஞ்சி, இப்படி ரெண்டையும் சேர்த்து தான் பானையில் சுற்றி.
சுத்தி காட்டுறது சம்பிரதாயம். அதாவது முன்னோர்கள் இது கடைப்பிடிச்சு செய்கிறாங்க.
இப்போ இந்த ரெண்டும் வந்து இலங்கையில் முக்கியமாக எங்கள்கிட்ட திருநெல்வேலி மார்க்கெட்டில் இந்த ரெண்டும் ஒரு சோடி எவ்வளோ நான் விற்கும்?
சோடி 100 ரூபா.
இந்த ரெண்டும் வந்து 100 ரூபா. இஞ்சி மஞ்சள், இஞ்சி மஞ்சள்னு சொன்னால் உண்மையிலேயே இஞ்சி தான். அந்த நாங்கள் இஞ்சி என்னன்னா இஞ்சியும் மஞ்சளும் அதுண்ட ஓ ரைட், அதை இந்த பானையில் கட்டுற இதுதான் பாருங்க.
ஓ, இஞ்சி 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 கரைக்கு போடுறான். ரெண்டுமே கரைக்கு ஜூஸ் பண்ணுறான்.
இந்த முறை வந்து இது ரெண்டுமே வந்து 100 ரூபா விற்கிது.
ஓ ஓ, சென்ற அப்படி தான் இருந்தது, விலையாக தான் இருந்தது.
சென்ற வருடம் அப்படி இருந்ததா?
இந்த முறை கூடுமண்டா ஏதோ மக்கள்கிட்ட இதுக்காக குறைச்சி விற்கிறான்.
அப்படியா?
ஓ
அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல உண்மையில நல்ல பெருசாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஓ
திருநெல்வேலி மார்க்கெட்டில் அன்னைகிட்ட வந்து வேணுங்க. என்ன அன்னைக்கு என்ன பேர்?
ஓ, அண்ணன் மேலே வெத்தில கடையும் வச்சுக்கிறேன். புளி வந்து என்னண்டா அது இந்த இது இல்லை, உற்பத்தி இல்லை. உற்பத்தி தட்டுப்பட்டா சாமான் இயற்கையானது வந்து அப்படித்தானே, உற்பத்திகள் தட்டுப்பட்டா விலை ஏறும்.
அது ஒரு கிலோ பழப்புளி மக்களை 2000 ரூபா.
ஓ, அது அது அதுக்காக தக்காளி பழம் போடலாம், 200 ரூபா தக்காளி பழத்தையும் போடலாம்.
அப்படியா?
மற்றது கனகை இருக்கு, புளிக்கு பதிலாக கணக்கு தேசிக்காய் இருக்கு, புளி மாதிரி.
என்னாலும் புளி மாதிரி வருமா?
இல்லாமல் போயிட்டு.
ம். அதான் இப்போ நான் மகளில் விசாரிச்சதில் வந்து ஒரு கிலோ புளி 2000 ரூபா. உங்கள்கிட்ட ஊர்களில் என்ன விலை ஒரு கிலோ புளி? என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். என்ன?
ம் மீண்டும் ஓ நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
இது நாளைக்கு வாங்க, நாளைக்கு தான் இன்னும் ஃபன்னாக இருக்கும். ஆனால் வியாபாரம் செய்வாங்க.
அப்படியா?
சில நேரம் உங்களை நீங்கள் உங்களோட முகத்தை வச்சு ஏதாச்சும் கதைப்பாங்க, சண்டைக்கு வருவாங்க, எல்லாமே நடக்கும்.
சண்டைக்கு வருவாங்க, பேசுவாங்க. ம்.
நாளைக்கு எனக்கு என்ன தெரியல, நாளை மழையால் என்ன போக போகுது.
மழை மழை அதே அந்த டைமுக்கு எல்லாம் மட்டும் கொடுக்கும்.
மழை காலநிலையால் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு.
அப்படியே வாங்க, அப்படியே இஞ்சால போய் பார்ப்போம் நாங்கள்.
வேறு உங்களை எடுத்துக்கொண்டு வாங்க நாளை இப்போ. ஓ.
மழை வந்து ஒரே குழப்பம் அடிச்சு கொண்டு இருக்குதுன்னு என்ன செய்யறது? திருநெல்வேலியில் இப்போ மழை பெய்யுது பாருங்க மக்களே. பொங்கலுக்கு பாருங்க அளவுக்கு அதிகமான வாழைக்குலையில் வந்திருக்கு. முக்கியமாக வந்து பொங்கலுக்கு தேவையானது கதளி பழம் தான். கதளி பழங்கள் எல்லாமே அதிகமாக வந்திருக்கு. இப்போ கதளி பழங்கள் வந்து எவ்வளோ விலை விற்குதுன்றதை கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் வாங்க மக்கள். இங்கே பாருங்க, இன்னும் அளவுக்கு அதிகமாக இவ்வளோ நிறைய அண்ணா கொஞ்சம் பழங்கள் விலைகள் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளலாமே. ரைட். திருநெல்வேலி, யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தையில் நிற்கிறோம். இப்போ வந்து பழக்கடையில் வந்து நிற்கிறோம். அண்ணா, இந்த பழங்கள் எல்லாம் இப்போ இந்த பொங்கல் சீசன்ல எதுவும் விலை கூடி இருக்கா, குறைஞ்சிருக்கா?
பொங்கல் சீசனில் எல்லாம் விலை கூடி தான் இருக்குது. கதலி எல்லாம் கடும் விலையில் இருக்குது.
என்ன விலையில இருக்கு?
160 ரூபாயில் 120 ரூபாயிலேருந்து 160 ரூபா வரைக்கும் இருக்குது கதலி.
ஆ
இதெல்லாம் 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா பழமாயும் போகுது.
ஆ ஆ இந்த பொங்கல் டைமில் வந்து கதலி தான் விலை கூடுறது தானே?
கதலி விலை கூடிட்டு பொங்கல் டைமில் விலை கூடி இருக்கு.
ஆனால் இது இப்போ வந்து ஒரு 100 ரூபா எல்லாம் விற்று தானே?
120 ரூபா
100 ரூபா.
80 ரூபா விற்றது பொங்கலுக்காண்டி தான் விலை கூடி இருக்கு.
பொங்கலுக்காக வந்து என்னன்னு சொல்கிறது, தேவை அதிகமாக இருக்கைகளை வந்து இந்த பொருள் வந்து விலை கூடும் தானே.
ம்
அப்போ கதளி பழம் வந்து 160 ரூபா. ஆனால் நல்ல கதளி பழங்கள் இருக்குது. என்ன எல்லாமே வந்து நம்ம யாழ்ப்பாணத்திலேயே விளைய விற்கப்படுற கதளி பழங்கள். இங்கே கொண்டு வந்து கிட்ட காட்டுங்க மக்களுக்கு எங்கண்ணா கதளி பழங்களை. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் சூப்பர் பழம் இருக்குது.
காட்டு.
இதை இந்த பழமா என்ன விலையண்ணா?
அதன்னா 180 ரூபா, 170 ரூபா வரும்.
170 ரூபாய்க்கும் இருக்குது. ரைட். இது பாருங்க, நல்ல பெரிய பழங்கள் பாருங்க. வியாபாரங்கள் எப்படி இருக்குது இந்த முறை?
இதெல்லாம் 120 ரூபா, 120 ரூபாயிலேருந்து 180 ரூபா வரைக்கும் இருக்குது.
இந்த முறை பொங்கல் வியாபாரம் எப்படி இருக்கு?
பொங்கல் வியாபாரத்துக்கு தான் தெரியும் இனி பொங்கல் வியாபாரம் என்னன்னு. பொங்கல் வியாபாரம் இன்னும் தொடங்கலை. இந்த மழையால் கொஞ்சம் இதாக இருக்குது. இனி நாளைக்கு
நாளைக்கு தானே.
தான் ஸ்டார்ட் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் அடுத்த வாழைக்குலை வியாபாரிகள்கிட்ட போய் கேட்டு கதைச்சு பார்ப்போம். 80 ரூபா வரைக்கும் விற்றது கதளி பழம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிற, ஒரு தேவை அதிகமாகிக்கல வந்து பொருள்களோட விலையும் கூடுற அதிகம்தான். ஆனால் ஒரு 160 முதல் 170 ரூபா விற்கிறாங்க. அதையே வந்து சில்லறைக்கு இப்போ என்ன முறை எடுத்து கொண்டு போய்க்கல வந்து கிட்டத்தட்ட 200 ரூபா வரைக்கும் கதளி பழம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பாருங்க. இது அப்படியே ஐயா?
நான் வியாபாரி இல்லை, சந்தை குத்து எடுத்தாங்க.
அப்போ சந்தை குத்தே எடுத்தானீங்களா? சரி சரி. அப்போ இந்த முறை எப்படி இருக்குது பொங்கல் வியாபாரங்கள் எல்லாம்?
இன்னும் வியாபாரம் நாளை இதில் தெரியும். நாளைக்கு இன்னும் வியாபாரம் தெரியாது.
நாளைக்கு தான் என்ன? அப்படியா? இப்போ குத்தை என்ன மாதிரி வரி எடுக்கிறீங்க நீங்கள்?
இது கிலோ 1000க்கு 40 ரூபா.
1000 ரூபாய்க்கு 40 ரூபா. 1000 ரூபா கொண்டு வந்து நாங்கள் வந்து ஒரு பொருளை விற்கிறோம்னா 40 ரூபா உங்களுக்கு.
40 ரூபா வரி,
40 ரூபா வரி.
100க்கு 4 ரூபா.
இந்த முறை மழை கொஞ்சம் வந்து குழப்புற மாதிரி இருக்கு எனக்கு.
இன்னும் மழை தான் அழகு கிடையாது.
சரி, ஓகே. அப்போ ஐயா வந்து வியாபாரி இல்லை, ஐயா வந்து இந்த சந்தையை வந்து குத்தகை எடுத்துருக்குறேன்.
சந்தை குத்து.
ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா சுத்த வர ஒரே எங்களுடைய கதலி வாழைப்பழம் தான். ஓகே அவர்களே, வாங்க அடுத்த சுற்றி பார்ப்போம். நன்றி. கீழுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்குலையில் விற்கிற சந்தை, வாழைக்குலை விற்கிற இடம். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சந்தை. இப்போ பொங்கல் சீசனில் வந்து மரக்கறியும் என்ன விலை விற்கிதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன் வாங்களேன். கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது மக்கள். இப்போ மழை தானே, இங்கே பாருங்கள், அளவுக்கு அதிகமான மக்கள் விரைகளை வந்து கொஞ்சம் அழுக்காக இருக்குது, பார்க்கவே ஒரே சலசலன்ட்டு இருக்குது. இதான் வந்து எங்க திருநெல்வேலி மரக்கறி சந்தை. மக்கள் எல்லாமே வந்து உண்மையிலேயே என்ன சொல்கிற ஒரு உஷாராக இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன உஷாராக இருக்கிறாங்களா? போங்க, அப்படியே வாங்க போயினுங்க. இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் எப்படி மரக்கறிகள் வாங்குறாங்கன்றதெல்லாம் பாருங்க. விலையில எல்லாம் கிலோ 200 மண்ணா.
கிலோ 200, கிலோ 200.
என்னண்ணா என்ன என்ன 200, என்ன 200 கிலோ?
200 கிலோ 200, கிலோ 200 பெருசா.
எது கத்திரிக்காயா?
கிலோ 200, கிலோ 200, கிலோ 200.
இந்த கத்திரிக்காய் காட்டுங்க, இங்கே பாருங்க,
ஒரு கிலோ 200, ஒரு கிலோ 200, ஒரு கிலோ 200.
ஒரு கிலோ 200 ரூபா.
மஞ்சள் தெசியம் 550.
பார்த்தீங்களா? ஏன் என்ன மலிவா கத்திரிக்காய்?
எல்லாம் நேற்று 400 200.
ஆ, ஏன் அப்படி?
அப்படித்தான் மக்கள் கூடுதலா வந்தா விலை கூடும், குறைஞ்சி வந்தா விலை குறையும். மயானம் அப்படித்தான்.
அப்படியா? சரி, சந்தோஷம். இது என்ன பெருசா இருக்கு சின்னதா இருக்கு?
இது வந்து அந்த பப்பாய் தான் நல்ல, அது கொஞ்சம் சொத்தானது. பொரிக்கலாம் செய்யலாம்.
ஆ, அது நல்ல நீட்டு கத்திரிக்காய், இது கொஞ்சம் கட்டை கத்திரிக்காய்.
இது பொரிக்க லேசாகும். இது 5 நிமிஷம் தான் பொரியும். அது அரை மத்தியாவது பொரியும்.
அப்படியா? நன்றிண்ணா.
200, 200, 200, 200, 200, 200, 200, 200.
200 பாருங்க கத்திரிக்காய். நாளைக்கு இப்போ கத்திரிக்காய் பொரியலாக தான் இருக்கும் போல கிடக்கு. கீரைக்கடை, வல்லாரை, பொன்னாங்கானி, கீரை கடையெல்லாம் சூப்பராக இருக்குது.
எவ்வளோ?
இங்கே பாருங்க, கறிவேப்பிலை நல்லா இருக்கு. என்ன கொஞ்சம் விளையாட தெரிஞ்சு கொள்ளலாமா சாமி?
160 ரூபா
கத்திரிக்காயோ எவ்வளோ?
கிலோ. 160 ரூபா கத்திரிக்காய்.
என்ன சொல்கிறீங்க?
ஓ,
ஒரு கிலோ கத்திரிக்காய் வந்து 160 ரூபா.
பூசணிக்காய் 120 ரூபா.
ஆ, பூசணி 120.
120 ரூபா.
புடலங்க போவா 160 ரூபா.
புடலங்காய் 160 ரூபா. கோவா 160 ரூபா.
விசேட சலுகையா இல்லாட்டி இதான் விலையா?
இல்லை, இன்றைக்கு இப்போ பொங்கலுக்கு சாமான் கொஞ்சம் விலை ரங்கி இருக்கு. ரங்கு மார்க்கெட்.
அந்த இந்த பூசணிக்காய்னா சாமி
கிலோ 120 ரூபா வரலாம்.
கிலோ 120 ரூபா பூசணிக்காய். கத்திரிக்காய் தான் விலை குறைவா இருக்கு போல இருக்கு. எந்த ஒரு கத்திரிக்காய்ண்ணா?
இது கிளிநொச்சி வெண்ணி கத்திரிக்காய்
வன்னி கத்திரிக்காய் பாருங்க, இங்க பாருங்க, கிட்ட காட்டுங்க. ஆமாம், நல்ல பெருசாக இருக்கு பாருங்க, எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க இஞ்சி. ஓகே, 160 ரூபா. 170 ரூபா என்ன?
160 ரூபா.
160 ரூபா. நன்றி நன்றி சாமி.
அவரே கொஞ்சம் அடுங்க.
குட்டிச்சாமி. இங்கால இங்கே இருக்கு பாருங்க கீரை. எவ்வளவு ஐயா கீரை போகுது?
என்ன கீரை இது? என்ன பேர் இதுக்கு? முளைக்கீரை 60 ரூபா. முளைக்கீரை பாருங்க 60 ரூபா. இது எத்தனை கிலோ? கருவேப்பிலை, கறிவேப்பிலை இது, சாரி கருவேப்பிலை இல்லை, இது கறிவேப்பிலை. இவ்வளோ 50 ரூபா தான். யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ கறிவேப்பிலை 50 ரூபா. உங்கள் ஊரில் என்ன விலைன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்கு ஐயா பொங்கல்? எப்படி இருக்கு பொங்கல்?
நல்ல பொங்கல்.
நல்ல பொங்கலா?
ஆ, ஜனம் தானே கொஞ்சம் நிற்குது. நாளைக்கு இன்னும் கூட வரும் ஜனம்.
அப்படியா? மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா?
ஆ.
எவ்வளவு இது ஒரு படி? கோவாயில் இருக்கு பாருங்க. இதெல்லாம் சும்மா வறுத்து சாப்பிட்டா என்ன டேஸ்ட் என்ன, சூப்பர் டேஸ்ட். 40 ரூபா ஒரு கட்டு. எல்லாம் விலை கூடவே இருக்கு. மிளகறி குறைஞ்சிட்டே போறேன். என்ன விலை ஐயா? இது என்ன கங்குலா? கங்குல் கீரை பாருங்க 50 ரூபா. அகத்தி என்னத்துக்கு நல்லம்?
ஆமாம், அந்த சூடாளுக்கு நல்லதான், வயிற்றுகளுக்கு திறஞ்சான்.
சூட்டுக்கு நல்ல. அகத்தி வந்து சூட்டுக்கு நல்ல, நல்லா சொதி வச்சு சாப்பிடலாம் என்ன, அகத்தி சொதி. ஓகே, நன்றி. பாருங்க ஐயா வந்து கீரை கடை. இந்த திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஐயாட்ட வந்து வேணுங்க. நிறைய கீரை வச்சிருக்கிறார். பொன்னாங்கானி என்ன விலை ஐயா? 100 ரூபா. இங்கே பாருங்க, பொன்னாங்கானி 100 ரூபா. சும்மா பச்சை பசேலன்னு இருக்கா, பார்க்க ஆசையாக இருக்கு. இங்கே தேவைண்டா வந்து வேணுங்க. வேண்டடா, வீட்டில் ஆக்கள் இல்லையாங்கள்.
புதினா புதினா புதினா
என்ன இது? புதினா. இது எவ்வளோ புதினா?
80 ரூபா.
இது அந்த வாசத்துக்கு போடுற பாருங்க புதினா 80 ரூபா. இங்கே பாவிக்கிறாங்களா இந்த புதினா?
பாவிக்கலாம். மற்ற கறிகளுக்கும் போடலாம், மரக்கறிகளும் மற்ற இறைச்சி கறிகள் அது எல்லாத்துக்கும் பாவிக்கலாம்.
வாசத்துக்கு போடுறதானே?
வாசத்துக்கு.
வாசத்துக்கு போடுற நல்லா இருக்கு 50 ரூபா. என்ன இது?
பனங்கீரை.
என்ன மாட்டுக்கு போடுறதோ?
பனங்கீரை மாடு கூட நல்லா விற்கிறாங்க.
இங்கே என்ன புல்லு மாதிரி இருக்கிறாங்க. நான் இப்போ புதுசாக பார்க்க.
பனங்கீரை அப்படிதான் வரும்.
அப்படியா? இங்கே பாருங்க பனங்கீரியாம். இங்கே மாடு சாப்பிட்ற புல்லு மாதிரியே இருக்கா. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்படி நிறைய கீரையில் ஆயிரக்கணக்கான வாய் இருக்கு. என்ன உண்மையில எல்லாமே சத்து தான் கீரை, வேண்டி சாப்பிடுங்க. ஆனால் முக்கியம் கூடுதலாக இந்த சிங்கள உருவெல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. என்ன
இது எங்களுடைய ஆக்கள் பழைய ஆக்கள் கண்ட இது வயலுக்கு தான் பாரு, தோட்டமாக வார இல்லை, வயலுக்கு செய்கிறது சனம் எங்களுடைய சனம் ஆதி சனம் இதான் சாப்பாடு.
அந்த மரக்கறிகளை ஊடு பயிராக வரும். என்ன
ஒரு பயிராக வார பனங்கீரை.
நன்றி நன்றி. ஏன்னா உண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரை வகைகள் சாப்பிட்றதுக்கு வந்து சிங்கள மக்கள்லாம் ஏன்னு சொன்னால் அவங்ககிட்ட ஆயிரக்கணக்கான கீரை வச்சுருப்பாங்க. இங்கேயே நிறைய இருக்குது, எல்லாரும் வேண்டி சாப்பிடுங்க. எல்லாம் மலிவாக தான் இருக்குது. ஓகே, இந்த பொங்கல் மூட்டங்கள்ல என்ன மாதிரி என்ன விற்கிறீங்க நீங்கள்? கத்தரிக்காயில் இது என்ன குஞ்சு கத்தரிக்காயா? இது என்ன குஞ்சு கத்தரிக்காயா? எவ்வளவு இது? 100 ரூபா. பாருங்க கத்தரிக்காய், இதுதான் சொல்கிறேன் குஞ்சு கத்தரிக்காய்னு.
இங்கே பாருங்க, சைஸை பாருங்க. எவ்வளோ இந்த கத்திரிக்காய்? எவ்வளோ இந்த குஞ்சு கத்திரிக்காய்? 100 ரூபா ஒரு கிலோ. இங்கே பாருங்க, எனக்கு பார்க்க ஆசையாக இருக்கு இந்த கத்திரிக்காயை பார்த்தாலே. இங்கே சின்ன கத்திரிக்காய் 100 ரூபா ஒரு கிலோ. என்ன என்ன செய்யலாம் இதில்? கறி வைக்கலாம். பாருங்க, பெரிய கத்திரிக்காய் வேணுமா சின்ன கத்திரிக்காய் வேணுமா எல்லாமே இருக்கு. சரி, இங்கே பாருங்க, இதான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூ. உங்களுக்கு தெரியும், வெங்காயத்துக்கு மேலே வர இது வந்து இப்போ தான் வெங்காயம் வர்றபடியே அது கொஞ்சம் விலை கூட. பாருங்க என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. வெங்காயம் பூ நல்லா இருக்கு. தேவைண்டா வந்து வேணுங்க. விலை எவ்வளோ நான் போகுது? 500 550 ரூபா கிலோ போகுது இப்போ வெங்காய பூ. ஏன்னு சொன்னால் இப்போ தான் வெங்காய சீசன், அப்போ தான் இப்போ தான் முளைச்சி கொண்டு வருது. இங்கே பாருங்க, இங்கே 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 எங்கண்ட கத்திரிக்காய் என்ன விலைன்னு கேட்போம். அண்ணா கத்திரிக்காய் என்ன விலைண்ணா? 200 ரூபா. சரி, நன்றி நன்றி. ஏன்னா நல்ல விலையில இருக்கு 200 ரூபா. முக்கியமாக நாங்கள் இஞ்சின்ற விலையை கேட்போம். அண்ணா இஞ்சின்ற விலை சொல்லுங்க. இஞ்சி விலை ஒரு கிலோ இஞ்சி வந்து 1000 ரூபா. சரிதானே? நல்ல இஞ்சி. சரியா விலை? ஒரு கிலோ இஞ்சி 1000. நீங்கள் சொல்லுங்க, இந்த கத்திரிக்காய் என்ன விலை? கத்திரிக்காய் 200 ரூபா.
இது நார்மல்
நார்மல்க்கா ஸ்பெஷல் காயும் இருக்கா?
சூத்தக்காய் நல்ல 200 ரூபாய்.
சூத்தக்காய். இது 100 ரூபா போ.
ஓ, இது நார்மல் சூத்தக்காய்.
சூத்தக்காய் வாங்க, இங்கே பாருங்க சார், செம்ம அழகாக இருக்கணும். அண்ணா இது எவ்வளோ இது? 160 ரூபா, 350 ரூபா. இது லீக்ஸை பாருங்க, என்ன சைஸ்ன்னு பாருங்க. உண்மையில நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 360 ரூபா கிலோ. இங்கே பாருங்க, கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு. கீழே ஆட்டுக்கண்ணா ஃப்ரெஷ் லீக்ஸ் இருக்குது. வாங்க ஓடியாங்க. எங்கே தியானண்ணா இது? நுவரெலியா. அதான் அவன் அனுமதி இல்லாமல் எடுக்காதீங்க. என்ன எடுக்கும் நான் சொன்னா எடுங்க. என்ன அப்புறம் அவங்க போய்ப்பாங்க. இதை எவ்வளோண்ணா கரெக்டுண்ணா? 360 ரூபா. சூப்பர் கேரட் இருக்குது பாருங்க, 360 ரூபா. ஓகே தானே? எல்லாம் அங்கண்ட படியெல்லாம் மிக்கிறாங்க. வாங்க வந்து வேணுங்க. பார்த்தீங்களா இப்படி ஒவ்வொரு விலையெல்லாம் இருக்குது. மரக்கறிகள் போதிய அளவு வந்து மரக்கறிகள் விலையில காட்டியிருக்கிறேன். மக்கள் மினிக்கிறாங்க. வாங்க அடுத்த பக்கம் பண்ணுவேன்னா போய் காட்டுறேன் வாங்க. அண்ணா மரவள்ளி கிழங்கு என்ன விலையை? நான் போதும். மரவள்ளி கிழங்கு 200 ரூபா ஒரு கிலோ. எங்கடா யாழ்ப்பாணத்து கிழங்கு, யாழ்ப்பாணத்து மரவள்ளி கிழங்கு 200 ரூபா. மகளை காட்டுங்க மரவள்ளி கிழங்கு. என்ன எப்படி மலையா இருக்கு?
இப்போ கொஞ்சம் மெலிஞ்சிருக்கு. மெலிஞ்சிருக்கு, வேண்டக்கூடியா இருக்கும், எல்லாம் வேண்டக்கூடியா இருக்குது. கத்திரிக்காய் எல்லாம் எவ்வளோ? 200 ரூபா என்ன? 200 ரூபா. மரவள்ளி கிழக்கு 200 ரூபா. ஒரு அளவு வேண்டக்கூடியா இருக்கிறோம்.
ஓரளவு வேண்டக்கூடிய மாதிரி.
இப்போ 2 மாதத்துக்கு முதல்லாம் ஒன்றும் பண்ணிலாம் இருந்தது அந்த கடமலைக்க.
ம். இப்படி இந்த பக்கம் பாருங்க உங்க.
இப்போ இந்த முறை கொஞ்சம் பண்ணக்கூடியா இருக்குது.
சரி, பொங்கல் எப்படி போகுது?
பொங்கல் நாளைக்கு தான் எல்லாம் படிக்க சொல்லலாம். பண்ண பொங்குறவே பொங்கத்தானே பார்ப்பினோம்.
ம்.
எல்லா வருஷத்தில் இருக்கா அது அரிசி விலையண்டாலும் ஒரு கிலோ அரிசியை போட்டு பொங்குறதானே. ஆ ஓ ஓ அரிசி அப்போ இப்போ விலை கூடனா இப்போ அரிசியோட தான் விலை கூடவா இருக்குது.
விலை கூடவா தான் இருக்கு நம்ம.
மற்ற போய் சீனியோ மற்ற சாமான்கள் இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்குது. அரிசியும் தேங்காயும் தான் விலை.
கண்டிப்பாக நாங்கள் வந்து இயற்கைக்கு நன்றி செலுத்துகிற பொங்கலை கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக கொண்டாடுவோம். என்ன நாங்கள் என்னதான் கஷ்டமாக இருந்தோம்.
அதான் சந்தோஷமாக கொண்டாடுவோம். அது என்ன விலைன்னாலும் நாங்கள் எப்படியும் சூரியனுக்கு படைக்கிறதான் ஒரு கிலோ அரிசி வேணாலும் போட்டு அதை முத்தத்தில் பொங்கி படைக்கிற அது ஒரு வருஷத்தில் இருக்க சிறப்பு. என்ன நாளைக்கு இப்போ என்ன பிள்ளைகளும் இதை பார்த்து செய்யணும்.
கண்டிப்பாக
எனக்கு 2 பிள்ளைகள் இருக்குது. அப்போ அதுக்காக நான் இப்போ செய்து காட்டினா தான் அவங்களும் முடியல மலர்ந்து வந்து இதை செய்து காட்டுவாங்க.
கண்டிப்பாக. ஓ கண்டிப்பாக
அப்பா பொங்கின வெட்ட அப்பா நாங்களும் இதே நிற்கணுமெண்டு நிலப்பாடு அதான் இப்போ.
கண்டிப்பாக என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் என்ன.
ஓ அது ஒரு கிலோ அரிசி போட்டு பொங்குறதில்ல, அதில் ஒரு விஷயம் இல்லை. வருஷத்தில் இருக்கா பொங்குறது சந்தோஷமாக பொங்குறோம். ஒரு ஒரு கறியோ இல்லை வடையோ இல்லை போது அது வசதி உள்ளவன் செய்வான்.
ஆனால் உண்மையில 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 மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா?
சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அது பிரச்சனை இல்லை. சந்தோஷமாக இருக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையும்.
சரி, ஓகே ஐயா சந்தோஷமா இருக்கான்னு சொல்லிக்க மிக்க நன்றி ஐயா.
ஓ பிரச்சனை இல்லை.
நன்றி நன்றி.
நல்லது நல்லது தான் சொல்லணும்.
ஆ
சரியா? இதில் கூட இல்லை. நான் இப்போ இந்த பாருங்க ஜனம் போல வந்து வேண்டுது. அப்போ எல்லாம் பெற்றதுக்கு மக்கள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும். உழைக்கிற பெரிய சாப்பிட தர வேணும்.
உழைப்பு வந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு
ஓ மிச்சம் பிடிக்கிறது அது புறா பார்ப்போம். இப்போ உழைக்கிறத சாப்பிடுவோம்.
அப்படியா? நன்றி நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஓ சரி ஐயா.
முள்ளங்கி இருக்கு பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 150 ரூபா ஒரு கிலோ முள்ளங்கி. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மார்க்கெட்டில் 150 ரூபா. நன்றி அண்ணா. அண்ணா இது மட்டும் தான் விற்கிறீங்களோ?
இது அங்கே
ஏ இது மட்டும் தான் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கு, வேற ஒன்றும் இல்லையா?
இது இல்லை, எல்லாம் வித்துட்டது.
வித்துட்டீங்களா? சந்தோஷமா. அண்ணா வந்து போய் மற்றெல்லாம் வித்துட்டாராம். இந்த 10,000 உழைச்சிக்காராம் அண்ணன். ரூபா ஒரு கிலோ தக்காளி பழம் 350 ரூபா. 150. 350 ரூபா தக்காளி பழம். இது இந்த இது என்னங்க அது மறந்துட்டேன். ராசவள்ளி 600 ரூபா. இது வந்து நல்லா கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம், இல்லை ராசவள்ளி களி செய்யலாம், சூப்பராக இருக்கும். சரி, நன்றிண்ணா. முக்கியமாக எங்களுடைய யாழ்ப்பாணத்து உற்பத்தி. நன்றிண்ணா. தேசிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ 300 ரூபா. இதில் தேசிக்காய் வியாபாரம் மட்டும்தான் ஐயா செய்கிறார். 300 ரூபா ஒரு கிலோ தேசி பழம். அப்புறமா ஓகே, இல்லாத கிழங்கு. ஆனால் இதுக்கு பேர் வந்து கருணைக்கிழங்கு. 120 ரூபா ஒரு கிலோ. இந்த பாருங்க, இதில் நல்லா பொரிச்சு கறி வச்சா சட்டப்படி இருக்கும். ஒரு கிலோ 120 ரூபா. எங்கத்தையா அண்ணா உற்பத்தி அண்ணா?
இது நவக்கிரி இனிவேல்.
இது வந்து எங்கண்ணா யாழ்ப்பாணம் தான். நவக்கிரி இனிவில்லாம் இந்த கிழங்கு விளையிறது. ஓகேண்ணா, நன்றி. தொட்டோன்னே பாருங்க, ரத்தம் தான், சிகப்பு மண் கலர். 220 ரூபா மலிவு தான் என்ன? இங்கே பாருங்க, 220 ரூபா. என்ன 120 ரூபா நான் தரவா? என்ன ஜனாதிபதி ஆக்குங்க. 220 ரூபா ஜனாதிபதி ஆக்குங்க. நூற்றி இருபது ரூபா தரோம். சரியா? ஆக்கின ஜனாதிபதி என்ன ஆக்கையில சரி. இங்கே பாருங்க, இது வந்து 220 ரூபா வெங்காயம். ஓகே தானே? நான் அதில் இந்த கருணையே இல்லாத கிழங்கு கருணக்கிழங்குன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சுனைக்கும். ஆனால் அதை கறியாச்சி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். சரிதானே? இங்கே பாருங்க, இந்த வெங்காயம் இருக்குது. இது வந்து அங்கே சின்ன வெங்காயம். இப்படி நிறைய இருக்குது மக்களே. எல்லாத்தையும் எல்லா விலையும் எல்லாம் சொல்லியாச்சு தானே? என்ன எல்லாம் சொல்லியாச்சு தானே? நான் இந்த சின்ன வெங்காயம் என்ன விலையை விற்கிறாங்கன்னா? சின்ன வெங்காயம் 320 ரூபா ஒரு கிலோ. சரிதானே? ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு மரக்கறியும் சொல்லியாச்சு, பழம் சொல்லியாச்சு, பொங்கல் பானை என்ன விலை விற்கிறாங்கன்னு சொல்லியாச்சு. நீங்கள் பார்த்து உங்களுடைய கமெண்டுகள் லைக்கெல்லாம் தட்டி விடுங்க. எங்களோட யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தையில் வந்து மரக்கறிகள் என்ன விலை விற்கிது, மக்கள் என்ன நிலவரத்தில் இருக்கிறாங்க, முக்கியமாக வந்து பொங்கல் பானையில் வேண்ட மக்களோட நிலவரம் என்னென்னு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து இவ்வளவு தான். இந்த வீடியோ இவ்வளோ தூரம் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் வெகு சீக்கிரத்தில். ஓகே உறவுகளே, பாய்.